இன்னைக்கு புத்தகம் வாசிக்கிற பல பேர்த்தோட ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கிறது, ஒரு புக்கு முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்து எந்த புக்கை சூஸ் பண்றது, ஒரு ஆத்தரை படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்து எந்த ஆத்தரை சூஸ் பண்ணி படிக்கிறது அப்படிங்கிற கேள்விதான். இப்படி புக் ரெக்கமெண்டேஷனுக்காக நம்ம பல இடங்கள்ல தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கப்போ ஒரு புக்கை நம்ம கையில கொடுத்து, இந்த புக்ல கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு தமிழ் ரைட்டர்ஸோட இன்ட்ரடக்ஷனும் இருக்கு. அது போக அவங்க எழுதின பல கட்டுரை தொகுப்புகள், கதை தொகுப்புகள், சிறுகதைகள், நாவல்கள், இந்த மாதிரி ரெக்கமெண்டேஷன்ஸும் நமக்கு கிடைக்குது அப்படின்னு தெரிய வரப்போ கசக்கவா செய்யும். அப்படிப்பட்ட ஒரு புக் தான் ஒரு புக் ஃபுல்லாவே புக் ரெக்கமெண்டேஷன்ஸா நமக்கு கொட்டி கொடுத்திருக்க சாரு நிவேதிதாவோட பழுப்பு நிற பக்கங்கள். பழுப்பு நிற பக்கங்கள் மொத்தமா மூணு தொகுதியா இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்ட்ல ஒரு பதினாறு எழுத்தாளர்களோட அறிமுகமும், செகண்ட் பார்ட்ல ஒரு அஞ்சு எழுத்தாளர்களோட அறிமுகமும், தேர்ட் பார்ட்ல கிட்டத்தட்ட ஒரு ஆறு எழுத்தாளர்களோட அறிமுகமும் நமக்கு கொடுத்திருக்காங்க. இந்த எழுத்தாளர்களோட அறிமுகம் மட்டும் நமக்கு இல்லாம ஒரு நூறு வருஷம் தமிழ் இலக்கியம் எப்படி எப்படியெல்லாம் எவால்வ் ஆச்சு, அது எவால்வ் ஆக யார் யாரெல்லாம் காரணமா இருந்தாங்க, இன்னைக்கு தமிழ் இலக்கியம் அடைஞ்சிருக்க டிரான்ஸ்கிரசிவ்னஸ், போஸ்ட் மாடர்னிசம் இதுக்கெல்லாம் விதை போட்டவங்க யாரு, இந்த ப்ராசஸ்ல இருக்கும் போது தமிழ் இலக்கியத்தோட ஸ்டாண்டர்ட்ஸை எந்தெந்த எழுத்தாளர்கள் எப்படி எப்படியெல்லாம் உயர்த்தினாங்க அப்படிங்கிற எல்லா தகவல்களுமே இந்த புக்ல கொடுத்திருக்காரு சாரு.